இந்த வீடியோ நம்ம எதை குறித்து பேச போகிறோம்னா, பொலிட்டிக்கலாக நம்ம லோக்சபா எலெக்ஷனை பற்றி பேசுகிற ரெண்டாவது வீடியோ இது. இது ஒரு அனலைஸ் வீடியோ தான். இந்த அனலைஸ் வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, நாம் தமிழர் கட்சியை பற்றி பேச போகிறோம். எல்லா கட்சியுமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் சொல்கிறேன், தேசிய லெவலில் சொல்கிறேன், பிஜேபி பெரும்பான்மை பெற முடியலன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. காங்கிரஸ் இவ்வளோ முயற்சி பண்ணும் நம்மளால் வர முடியலையே அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. திமுக அதிமுகன்னு சொல்லி எல்லா கட்சிக்குமே இப்போ என்னடா இது இவ்வளோ உழைச்சி நம்மளால் வர முடியல அப்படிங்கிற ஆங்கிளில் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு கட்சி மட்டும் எனக்கு தெரிஞ்சு ஹாப்பியாக இருக்கும். ஒன்று நாம் தமிழர் கட்சி, இன்னொன்று யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சமாஜ்வாதி கட்சி. இந்த ரெண்டு கட்சி மட்டும்தான் இந்த எலெக்ஷனை அப்பா ஃபீல் கம்ப்ளீட்டாக நம்ம எதிர்கொண்டோம்பா, ரொம்ப சூப்பராக வேலை பார்த்துருக்கோம்பா, இப்படியே போனால் நம்ம வளர்ச்சி கேரண்டிப்பா அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு கட்சி மட்டும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நம்ம நாம் தமிழர் கட்சி ஏன் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க? அது என்ன, இதே ஆங்கிளில் போனால் சட்டசபை தேர்தலில் தொண்ணூத்தாறு தொகுதியில் நாம் தமிழர் கட்சியோட வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு நீ இந்த வீடியோவில் சொல்கிறதா சொல்லியிருந்தியா, அது எந்த அளவு உண்மை? இந்த எலெக்ஷனை வச்சு அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ண முடியும்? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பேச போகிறோம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, திமுக என்ன யோசிக்குது? ஏன் நம்ம வாக்கு வங்கி குறைஞ்சிச்சு? கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் குறைஞ்சிச்சு, ஏன் குறைஞ்சிச்சு? அதிமுக அப்படிங்கிற கட்சி என்ன யோசிச்சுட்டு இருக்கு? என்ன நம்ம பிரதான எதிர்கட்சியாக இருக்கோம், எட்டு இடத்துல நமக்கு டெபாசிட்டே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதிமுக யோசிக்குது. பிஜேபி தலைமையிலான கூட்டணி என்ன யோசிக்குது? ஒரு வலுவான பிரதமர் வேட்பாளர் நம்மள்ட்ட இருக்காங்க, ஏன் தமிழக மண்ணில் கால் ஊன முடியல? பதினோரு இடத்துல நமக்கு டெபாசிட்டே போயிடுச்சு, சில இடத்துல நம்ம ரெண்டாவது இடம் வந்திருக்கோம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நம்ம எதிர்பார்த்த வெற்றியை ஏன் பெற முடியலன்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. பிஜேபி என்ன யோசிக்கிறாங்க? பெரும்பான்மை பெற முடியலையே, ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக நம்ம கவர்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அகில இந்திய லெவலில் பிஜேபி யோசிக்கிறாங்க. காங்கிரஸ் என்ன யோசிக்கிறாங்க? இத்தனை பேரை சேர்த்து இந்த ஒரு கட்சி நம்மளால் வீழ்த்த முடியலையே அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் யோசிக்கிறாங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது மூணாவது இடத்துக்கு தான் seeman அவர்களுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயம் நிச்சயமாக நல்லா தெரியும். மூணாவது இடத்துக்கு தான் இந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் போட்டி போட்டாங்க. நாலு முனை போட்டின்னு சொல்கிறோம்ல, இந்த நாலு முனை போட்டியில் நாலாவது இடத்துல நம்ம வரக்கூடாது, மூணாவது இடத்துக்கு வந்துட்டா ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி தான் seeman அவர்கள் வந்து ஐடியா பண்ணி தன்னுடைய அரசியல் பாதையை வகுத்துக்கிட்டாங்க லோக்சபா எலெக்ஷனில். ஆனால் seeman அவர்கள் நினச்சபடி எல்லா இடத்துலையுமே அவருக்கு நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கு. எல்லா இடத்துலையுமே நாம் தமிழர் கட்சி நாலாவது இடத்துக்குலாம் வந்திருக்காங்க. அதே நேரம் போன லோக்சபா எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த லோக்சபா எலெக்ஷனில் நாலாவது இடம் வந்தாலும் ஒரு பெரிய லெவலில் நாலாவது இடம் வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பாயிண்டாக இருக்குது. போன லோக்சபா எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சியோட அந்த ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மூணு புள்ளி எட்டு ஒம்பது. இந்த லோக்சபா எலெக்ஷனில் நாம் தமிழர் கட்சியோட அந்த ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எட்டு புள்ளி ஒன்று ஒம்பது. ஸோ மூணு எங்கே இருக்குது, எட்டு எங்கே இருக்குது, எத்தனை வகையான பாய்ச்சல் அப்படிங்கிறத இங்கே பார்த்துங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள. ஸோ இந்த லோக்சபா எலெக்ஷனில் பெரிய லெவலில் வாக்கு சதவீதம் இவங்களுக்கு கூடி நாலாவது இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இங்கே மேஜர் பாயிண்டாக இருக்குது. இது நம்ம முதல் பாயிண்டா. ரெண்டாவது பாயிண்டை கேளுங்க, இதுதான் உங்களுக்கு ஆச்சரியத்துக்கு வர வைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியானது காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், சிவகங்கை, சிவகங்கையெல்லாம் ரொம்ப முக்கியமானது, ஸ்ரீபெரும்புத்தூர், தென்காசி, தஞ்சாவூர், தூத்துக்குடி, திருச்சி, திருவள்ளூர், இந்த பன்னெண்டு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா. இந்த பன்னெண்டு ஏரியாவில் நாம் தமிழர் கட்சி ஒன்பதுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வாக்கு வாங்கியிருக்குங்க. எவ்வளோ பெரிய மேட்ரு. நாலாவது இடத்துல தான் இருக்காங்க, ஆனால் ஒன்பதுலேருந்து பதினஞ்சு. ஸோ மற்ற இடத்துலலாம் ஆறு ஏழு அஞ்சு அப்படி வாங்கியிருந்தாலும் இந்த பன்னெண்டு இடத்துல நாம் தமிழர் கட்சி ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா இல்லை சட்டசபை தேர்தலில் பெரிய அறுவடை பண்ண முடியும். ஒவ்வொரு லோக்சபா அந்த தொகுதியானது ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. ஸோ இந்த பன்னெண்டை ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு ஆறு தொண்ணூத்தாறு. ஸோ தொண்ணூத்தாறு இடத்துல நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ரெண்டாவது இடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு டஃபஸ்ட் ஃபைட்டை கொடுக்கவாது வாய்ப்பு இருக்குது. இப்படியே போனாங்கன்னா அந்த பன்னெண்டு இடத்துல நாம் தமிழர் கட்சியை தவிர்த்துட்டு இந்த அரசியல் காலத்தில் நம்மளால் களமாட முடியாது, பேச முடியாது, கருத்துக்களை பகிர முடியாது. இந்த பன்னெண்டு இடத்துல இவங்க கட்டமைப்பு அவ்வளோ வலுவாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷனில் அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லப்போனால் நாகப்பட்டினம், சிவகங்கை, தென்காசி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு மேலே போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் சேர்த்து வாங்கினாங்கன்னா ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு வந்திருப்பாங்க. அவ்வளவு வலிமையான கட்டமைப்பை இந்த மூணு பகுதியில் வச்சிருக்காங்க. இந்த மூணு பகுதிக்குள்ள பதினெட்டு சட்டசபை தொகுதி வருது. ஸோ அந்த பதினெட்டு சட்டசபை தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சியால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கணிசமான ஏதோ ஒன்றை பண்ண முடியும் அப்படிங்கிறது இங்கே ப்ரூவ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிரதான கட்சிகள் அத்தனையுமே ஒரு நெகட்டிவிட்டி ரோலில் இருக்காங்க தமிழ்நாடை பொறுத்தவரையும். போன எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது இந்த வாட்டி ஏன் நம்ம கொஞ்சம் எப்படி விட்டோம், எப்படி என்ன பண்ணுறோம், எதனால என்ன பிரச்சனை? இங்கே பார்த்தீங்கன்னா திமுக அப்படிங்கிற கூட்டணிக்கு அவ்வளோ ஓட்டு ஏன் போகுதுன்னா இங்கே தமிழக மக்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. நமக்கு மோடி வேணாம், அப்போ யார் வேணும்? ராகுல் தான் வேணும். ரெண்டு பேர் தான் இங்கே ஆப்ஷனு. மோடி வேணான்னா ராகுல் தான் வேணும் அப்படின்னு சொல்லி மொத்தமாக திமுக கூட்டணிக்கு போய் ஓட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப கிளியராக புரியுது. அதே நேரம் மோடி வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எதிர்க்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா மோடி வேணாமாப்பா எனக்கு ஓட்டு போடுப்பா அப்படின்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் வந்து நம்ம ஓட்டுகளை வாங்குறாங்க. அதிமுகவும் மோடி வேணாம்ல எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்றாங்க. நாம் தமிழர் கட்சியும் மோடி வேணாம்ல எனக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு கட்சியோட கட்டமைப்பு எப்படிப்பட்டது, இவங்களோட தொண்டர்படை எப்படிப்பட்டது, இந்த ரெண்டை தாண்டி மக்கள் மோடி வேணாம் அப்படிங்கிற ஆங்கிளுக்கு நாம் தமிழர் கட்சிக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் எதை பிரதிபலிக்குதுன்னா seeman அவர்களோட ஆட்கோர் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எட்டு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அடுத்தடுத்த எலெக்ஷனில் நடுநிலை வாக்காளர்கள் seeman ஐ நோக்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இளம் தலைமுறை வாக்காளர்கள் seeman ஐ நோக்கி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன் நடுநிலை வாக்காளர்களை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்னா இந்த எலெக்ஷனானது பிரதமருக்கான எலெக்ஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நடுநிலை வாக்காளர்கள் என்ன சூஸ் பண்ணுவாங்க? மோடி வேணுமா ராகுல் வேணுமா தான் சூஸ் பண்ணுவாங்க. வேற யாருக்கும் பெருசாக ஓட்டு போட மாட்டாங்க. அது நம்ம தமிழக மண்ணை பொறுத்தவரையும் இந்த விஷயம் வந்து கிளிக் ஆகும். மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரியல, ஆனால் தமிழ்நாட்டு மண்ணில் இது வேணும்னா அப்போ இதுதான், வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ஓட்டு போடுவாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்படி இருக்காது. எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஸ்டாலின் அவர்களோட ஆட்சி தொடர வேணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேணுங்கிறவங்க அங்கே ஓட்டு போடுவாங்க, வேணாங்கிறவங்க எடப்பாடி ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பக்கம் போவாங்க, seeman ஆட்சி வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி இந்த பக்கம் போவாங்க, அண்ணாமலையோ அன்புமணி ராமதாசோ யாரோ ஒருத்தங்க அவங்க ஆட்சி நல்லா இருக்குன்னு சொல்லி அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விஜய் அவர்கள் வந்து seeman அவர்களோட கூட்டு சேராம தனியாக நின்னார்னா விஜய் அவர்களுக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த பக்கம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் எதற்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறோம்னே தெரியாம இவ்வளோ பேர் போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு seeman உக்கு ஓட்டு போட்டால் seeman முதலமைச்சராக வருவார் அப்படிங்கிற ஒரு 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 எப்படி சொல்றது ஒரு இலக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். seeman முதலமைச்சராக வரணும், இந்த எலெக்ஷன் நம்ம ஓட் பண்ணால் seeman முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட நடுநிலை மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நாம் தமிழர் கட்சியை நோக்கி வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எலெக்ஷன் ஆனது எதை நமக்கு வந்து ரொம்ப தெள்ள தெளிவாக கொடுத்துருக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா கட்சியும் தலையில் வச்சு உட்காந்துருக்கும் போது நாம் தமிழர் கட்சி மட்டும் அசுர வேகத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இங்கே நம்ம பதிவு செய்ய விரும்புகிறோம். இப்படியே போனாங்கன்னா, இதே சூழலில் போனாங்கன்னா தொண்ணூத்தாறு தொகுதிகளில் பெரிய லெவலில் வெற்றி வாய்ப்புக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஒர்க் பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். களம் இப்படியே இருந்தால், அதையும் நான் சேர்த்து பதிவு செய்கிறேன், களம் வேற மாதிரி மாறுனுச்சுன்னா இங்கே நம்ம பேசுகிற அந்த ஆங்கிள் ஆனதும் வேற மாதிரி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.